ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களை சுற்றி இருப்பவர்களிடத்தில் நீங்கள் உங்கள் நிலைமையை மீறி நட்பாகவும் உதவிகரமாகவும் இருப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியமடைவார்கள். உங்களது பார்வையில் முழுவதுமாக மாற்றம் ஏற்பட்டிருப்பதை காண்பீர்கள். இந்த மாற்றம் நெடுநாளைக்கு நீடிக்கும். இது வெளிப்புற மாற்றம் மட்டுமல்ல, உள்புற மாற்றம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aries romance.
இன்று உங்கள் துணைவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் பொருட்டு உங்களால் முடிந்த அனைத்தையும் அவருக்கு பிடித்த வண்ணம் செய்வீர்கள். ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையிலிருந்து மாறுபட்டு செய்வதற்கான நேரம் இதோ வந்துவிட்டது.
Aries career.
இந்த தொழில் வாய்ப்புகள் பெருக கூட்டாளியுடன் பணிபுரிய வேண்டும். சரியான நபரை தேர்ந்தெடுத்தால் உற்பத்தியை அசாத்தியமாக பெருக்கலாம். கூட்டாளி நெறிமுறைகள் குறித்து நியாயமாகவும் தெளிவாகவும் இருங்கள்.
Aries finance.
பழைய நடைமுறை முதலீடுகளை நீங்கள் தவறாக முடிவெடுக்கலாம். பங்குச் சந்தையில் நீங்கள் மேலெழுத்து வாரியாக இருந்து வந்தீர்கள். ஆனால் இப்போது சரியான திசையில் செல்ல விரும்புகிறீர்கள். சரியான திசையில் உங்களது முதலீடுகளை திருப்ப இது உகந்த தருணம்.
Aries health.
இன்று நீங்கள் சற்று சோம்பலுடனும் சோர்வுடனும் காணப்படுவீர்கள். வெட்ட வெளியில் அமர்ந்து தென்றல் காற்றை சுவாசிக்கவும். உடல் நலக்குறைவுடன் இருக்கிறோமோ என்ற எண்ணத்தை மனதில் இருந்து தூக்கி எறியுங்கள். கடினமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வேலைகளை தவிருங்கள். நன்றாக தூங்கி ஓய்வெடுங்கள். அடுத்த நாளே புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள்.
Taurus overview.
உயர்ந்தோரின் பாராட்டு மகிழ்ச்சியை தரும். சுற்றியிருக்கும் எல்லாருடைய ஆதரவும் தானாக பெறும் சிறப்பு பெற்றவர் நீங்கள். உண்மையில் ஏராளமானவர்கள் உங்களை சார்ந்திருக்கிறார்கள். உங்கள் மனதை பாதிக்கும் செயலில் ஈடுபடாதீர்கள்.
Taurus romance.
சில நாட்களாக உங்கள் துணைவர் மீது சந்தேகம் இருந்து வந்ததால் வருங்காலத்தில் உங்கள் உறவு முறை குறித்து மதிப்பீடு செய்ய நீங்கள் விரும்புவீர்கள். வாக்குவாதம் இன்றி உங்கள் உறவு முறைகள் மனதுக்கு மகிழ்ச்சியை தருகின்றனவா என்று இன்று மதிப்பீடு செய்யுங்கள்.
Taurus career.
நீங்கள் தகவல் தொழில்நுட்ப துறையில் இருந்தால் பணி நெருக்குதல்கள் அதிகமாக இருக்கும். எனினும் இந்த துறையில் நீங்கள் அதிக பலனை காண்பீர்கள். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய திட்டங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குறிப்பிட்ட காலக்கெடுவிற்கு முன்னதாகவே திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள்.
Taurus finance.
தொழில் துறையில் ஏற்படுகின்ற வளர்ச்சியை நீங்கள் உற்று நோக்கியவாறே இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் கூடுதல் திறனை கொண்டு இருக்க வேண்டும். அப்போது மட்டுமே நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண முடியும். உங்களுக்கு வருகின்ற இடையூறுகளை தகர்த்து எறியக்கூடிய திறன் உங்களிடம் இருக்கிறது. ஆகவே கவலை வேண்டாம்.
Taurus health.
உங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். அதனால் தூசியை தவிர்க்கவும். சிட்ரஸ் உள்ள பழங்கள் மற்றும் பச்சை காய்கறிகளை எடுத்துக்கொள்ளவும்.
Gemini overview.
உங்களது வாழ்க்கை குறித்து மனக்கலக்கங்களை கொள்வீர்கள். நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தை அடைவீர்கள். அதை எப்படி அகற்றுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பாதுகாப்பு இல்லாதது போல உணர்ந்தாலும் பின்னர் அச்சங்கள் விலகி நிலையாக உணர்வீர்கள்.
Gemini romance.
இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள். தனிப்பட்ட பரஸ்பர ஆத்ம தேடலில் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு துணைக்கு வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருங்கள். அது உங்களது துணையை நெருக்கமாக்கும்.
Gemini career.
பொறியியல் அல்லது சிஏ படிக்கும் மாணவர்கள் தங்களது தேர்வுக்கான தயாரிப்பு குறித்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தேர்வுகளை நன்றாக எழுதுவார்கள். தேர்வு முடிவுகளும் மனமகிழ்ச்சி தரும். நீங்கள் சரியாக படிக்கவில்லை என்று யாரும் குறை கூற முடியாது.
Gemini finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இன்னும் பல வெற்றிகளை நீங்கள் குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Gemini health.
உங்களது கிரகநிலை நன்றாக இல்லாமல் இருப்பதால் முன்பு எப்போதும் இல்லாத மூட்டுவலி ஏற்படக்கூடும். சில எளிய பயிற்சிகள் மூலம் அதை நிவர்த்தி செய்யலாம். மீண்டும் இயல்பு நிலைமைக்கு திரும்புவீர்கள்.
Cancer overview.
நண்பர்களுடன் வாதத்தில் ஈடுபடாதீர்கள். நிச்சயமாக இது உங்களது மனநிலையை குலைக்கும். நீங்கள் அசிங்கமான மனநிலையில் இருப்பதாகவோ பதற்றமான மனநிலையில் இருப்பதாகவோ உணர்ந்தால் அமைதியாக இருங்கள். எந்தவிதமான சச்சரவும் உங்கள் மன அமைதியை கெடுத்துவிடும்.
Cancer romance.
தம்பதிகள் அமைதியையும் உறுதியையும் தங்கள் உறவுகளில் காண்பார்கள் மற்றும் தங்கள் உறவுகளின் தற்போதைய நிலைமையிலேயே பெரிதும் திருப்தி அடைவார்கள். இன்று மாலை உங்கள் துணைவருடன் பூங்காவில் ஒரு காதல் நிறைந்த நடைப்பயிற்சியில் ஈடுபடுங்கள் அல்லது இரவு உணவு உண்ண வெளியே செல்லுங்கள். அனுபவித்து மகிழுங்கள்.
Cancer career.
நீங்கள் ஒரு கலைஞராகவோ அல்லது கைத்தொழில் உற்பத்தியாளராகவோ இருந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் உற்பத்தி அதிகமாகும் நாளாகும். நீங்கள் ஒரு அமைதியுடன் பணியாற்றினால் அந்த திட்டத்திற்கான உங்களின் பங்களிப்பை உங்கள் மேலதிகாரிகள் கண்டுகொண்டு உங்களுக்கு ஊக்கத்தொகையோ அல்லது பதவி உயர்வோ அளிப்பார்கள்.
Cancer finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். ஒரு நல்ல ஆலோசனையாளரை தேர்ந்தெடுங்கள். இன்று பெறப்படும் ஆலோசனைகள் சரியான திசையில்தான் இருக்கும். உங்களது நிதி நிலைமை சீராகும்.
Cancer health.
இன்று காரணம் இல்லாமல் கோபப்படலாம். உள்ளார்ந்த சிந்தனையால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். இது உங்களுக்கு புத்துணர்வை கொடுக்கும். மற்றவர்கள் மனமாற்றத்தை பாராட்டுவார்கள்.
Leo overview.
இன்று சுற்றி இருப்பவர்களை கவரக்கூடும் செய்கையை செய்வீர்கள். இன்று நீங்கள் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் ஆற்றிய பங்கை மற்றவர்கள் கவனிப்பார்கள். அதற்காக தலைகனம் கொள்ளாமல் செயலை நிறைவேற்றியது குறித்து மகிழ்ச்சியாக இருங்கள்.
Leo romance.
உங்கள் துணைவர் உங்களுக்கு ஏற்றவர்தானா அல்லது இல்லையா என்பது குறித்து நீங்கள் இன்று முடிவு செய்வீர்கள். அவர் அல்லது அவள் பொருத்தமானவர்தான் அப்படியென்று தோன்றினால் பின் உங்கள் உறவை நீங்கள் நீண்டகால உறவாக மாற்றத் தயாராகுங்கள்.
உறவு முறை முடிவுகளை எடுக்கவும் பின் அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவும் இன்று சரியான நாள்.
Leo career,
அலுவலகத்தில் மிகுந்த கவனத்துடன் நேர்மையுடன் பணியாற்ற வேண்டும். கவனம் இல்லாமல் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் பலனளிக்காது. முதன்மையான பணிகளை தெரிவு செய்து பணியாற்றினால் இலக்குகள் எட்டப்படும்.
Leo finance,
இன்று நீங்கள் வீடு வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். இன்று பல நிலங்கள் வீடுகளை சென்று பாருங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Leo health,
இன்று சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சருமத்தை பாதுகாக்கவும், வெயிலில் செல்வதானால் உங்களது சருமத்தை பாதுகாக்க சன் லோஷன் போட்டுக்கொள்ளவும். சூரியனால் ஏற்படும் பாதிப்பை குறைத்து மதிப்பிடாதீர்கள். சருமத்தை நன்றாக பாதுகாத்திடுங்கள்.
Virgo overview,
உங்களது நிகழ்வுகளை மாற்றும் சிலர் உங்களது வாழ்க்கையில் நுழைவதை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை முறையிலோ தனிப்பட்ட வாழ்க்கையிலோ வழிகாட்டல் வழங்குபவர்கள் மீது தடிமாறி விழுவதை காண்பீர்கள். மூத்தவர்களின் அனுபவம் மற்றும் அறிவால் நீங்கள் பெரும் பயனடைவீர்கள் என்பதால் வழிகாட்டுதலை பெறுவதில் வெளிப்படையாக இருங்கள்.
Virgo romance,
நீங்கள் தனியாக இருந்தாலும் இன்று நீங்கள் பார்க்குமிடமெல்லாம் காதல்தான் கண்ணுக்கு தெரியும். உங்களிடம் உள்ள அதிகப்படியான நேரத்தை நீங்கள் உங்கள் உணர்வுகளை எவ்வாறு வெளிப்படுத்தலாம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து பார்க்க செலவிடவும். திருமணமானவராக இருந்தால் எதிர்பாராத காதலுடன் கூடிய செய்கை மூலம் உங்கள் துணைவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தவும்.
Virgo career,
web designing துறையில் இன்று உத்தரவாதம் அளிக்கும் நாளாகும். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். வேலை மாற்றமும் இருக்கலாம். நிதானமாக யோசித்து சரியான வாய்ப்பை தேர்ந்தெடுங்கள். தொழில் வெற்றி உண்டாகும்.
Virgo finance,
தொழிலில் எதிர்பாராத பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச் சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யுங்கள்.
Virgo health,
நீங்கள் இன்று நல்ல உடல் நலத்துடனும் ஆற்றலுடனும் திகழ்வீர்கள். சமீபத்தில் சிறு உடல் பிரச்சனைகளால் அவதிப்பட்ட நீங்கள் இன்று அதிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி தொடர்ந்து உடற்பயிற்சிகள் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.
Libra overview,
இன்று உங்களது விளைவை உண்டாக்கும் விஷயம் நம்பிக்கையாகும். உங்களை விரும்பும் நபர் மீது நம்பிக்கை வைக்க ஏன் தயங்குகிறீர்கள் என்பதற்கான காரணத்தை நீங்கள் கண்டறிய வேண்டும். உங்களது குடும்பம் மற்றும் உயிர் நண்பர்கள் மீது நம்பிக்கை வைக்க முடியும். அவர்களை நீங்கள் தொடர்ந்து பாதுகாத்து வந்தாலோ அல்லது சந்தேகத்தோடு நடத்தினாலோ அது ஏன் என்பதை கண்டறியும் நாளாகும்.
Libra romance,
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்கள் தொடர்பு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் இருவருக்குமிடையே தொடர்ந்து அடிக்கடி எழும் தொல்லைகள் மற்றும் பிரச்சனைகளும் நீங்கள் உங்கள் துணைவரிடமிருந்து என்ன விரும்புகிறீர்கள் மற்றும் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை சொல்லத் தயங்கியதால் எழுந்தவை.
நீங்கள் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக தெரிவிப்பதால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்.
Libra, career.
உங்கள் வெற்றி உங்கள் நண்பர்களுக்கிடையே பொறாமையை உண்டாக்கலாம். இந்த மோசமான எண்ணங்கள் உங்களை சோர்வுபடுத்தாமல் இருக்க முயல வேண்டும். ஏனெனில் உங்களின் உயர்வுக்கு நீங்களே பெருமை கொள்ள வேண்டிய நேரம் இது. உங்கள் மனநிலையை பாதிக்கும் எந்த ஒரு பொறாமையையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்படுங்கள்.
Libra, finance.
துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என்று உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
Libra, health.
நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் பயிற்சி காரணமாக இன்று உங்கள் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புத்துணர்ச்சியுடன் இருப்பதை உணர்வீர்கள். தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் உங்கள் உடல் நலத்துடனும் சிறந்த நோய் தடுப்பு ஆற்றலுடனும் இருப்பீர்கள்.
Scorpio, overview.
நீங்கள் இன்று மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். ஒப்பற்ற சாதனைகள் புரிவீர்கள். கடின உழைப்பு, பொறுமை, எச்சரிக்கை ஆகியவற்றுக்கு இறுதியில் நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. உங்கள் நண்பர்களை அழைத்து கொண்டாட்டத்தை அனுபவியுங்கள்.
Scorpio, romance.
இன்றைய தினம் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் துணைவரின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். காதலை உங்கள் உறவுகளின் முதுகெலும்பாக ஆக்கும் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் துணைவருக்கு ஆதரவாக இருங்கள். எப்போதும் விவாதங்களில் பங்கு பெறுங்கள்.
Scorpio, career.
மாணவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். பொறியியல் மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் தெரிகிறது. பட்டம் பெறும் மாணவர்களுக்கு நல்லதொரு வெளிநாட்டு வேலை கிடைக்கும்.
Scorpio, finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் மாற்றத்தை உருவாக்க நினைத்தீர்கள் என்றால் இன்றைய தினம் உங்கள் அனைத்து சக்தியையும் பயன்படுத்தி அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி திட்டமிடுதல் என்பது தற்போதைய சூழலில் மிகவும் கடினமான ஒன்றாகும். எனவே நீங்கள் மனதை இருத்தி அதை செய்ய வேண்டும்.
Scorpio, health.
கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
Sagittarius, overview.
வீட்டில் சில முரண்பாடுகள் ஏன் ஏற்படுகிறது என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். நீங்கள் உங்களது பதற்றத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். சகிப்புத்தன்மையோடு இருப்பதால் வீட்டின் சூழ்நிலையில் ஆச்சரியமான மாற்றங்கள் ஏற்படும்.
Sagittarius, romance.
இன்று உங்களது நண்பர் மற்றும் குடும்பத்தாரிடமிருந்து தப்பித்து உங்கள் காதலருடன் இனிமையான தருணங்களை அனுபவிப்பீர்கள். இந்த நினைவுகள் நீண்ட நாட்களுக்கு உங்கள் மனதை விட்டு அகலாது. உங்களது துணையை மகிழ்விப்பீர்கள்.
Sagittarius, career.
உங்களது மனதில் வேலை வாய்ப்பு குறித்த எண்ணம் எழலாம். அதற்கு இது உகந்த நாள் அல்ல என்பதால் பொறுமையாக இருக்கவும். புதிய பாதையில் செல்லும் முன் நன்றாக விளைவுகளை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்கவும்.
Sagittarius, finance.
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம்.
Sagittarius health.
அதிக மன அழுத்தம், கவலை மற்றும் மனச்சோர்வு காரணமாக உங்களுக்கு இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ள சுவாச பயிற்சி, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். இது தலைவலி ஏற்படுவதை தவிர்க்கும்.
Capricorn overview.
இன்று உங்களுக்காக எல்லா நன்மைகளையும் செய்யும் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் பற்றி உயர்வாக நினைப்பீர்கள். நன்றி உணர்ச்சி உங்களது உடல் மற்றும் மனநிலைக்கு நல்லது செய்யும். மேலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்.
Capricorn romance.
உங்களது கனவு காதலர் எங்கிருக்கிறார் என்று நீங்கள் வியக்கிறீர்களா? கவனமாக இருங்கள். நீங்கள் அலுவலகம், நிறுவனம் அல்லது அமைப்பின் சூழலில் உங்களுக்கு ஆச்சரியமூட்டும் விஷயம் உண்டாகலாம்.
Capricorn career.
உங்களுக்கு மிக நெருக்கமானவர்களிடம் நீங்கள் சில விஷயங்களில் நேருக்கு நேர் நிற்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆஸ்வாசத்துடனும் நடு நிலைமையுடனும் உங்களை இருத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது நடந்தாலும் அமைதியாக இருங்கள். கோபப்படுவதால் எதையும் சாதிக்க முடியாது. முடிந்தால் அதை வேறொரு நாளுக்கு தள்ளி வைக்கவும்.
Capricorn finance.
நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும்.
Capricorn health.
அதிகமான கவலை உங்களுக்கு இன்று உடல் நலக்குறைவை ஏற்படுத்தியுள்ளது. கவலைப்படுவதை குறைப்பதன் மூலம் உங்கள் உடலை ஆரோக்கியமாக திகழச் செய்ய இயலும். நடைப்பயிற்சி அல்லது மித ஓட்டத்தை மேற்கொள்ளலாம். யோகா செய்வதும் நல்லது. உடல் நலம் குன்றிவிட இடமளிக்க கூடாது. அதில் கவனமாக இருக்கவும்.
Aquarius overview.
இன்று பணியிடத்திலும் வெளியிலும் பல்வேறு மனதை தொடும் சூழ்நிலைகளை சமாளிக்க சமூக மற்றும் தந்திர திறமைகளை பயன்படுத்த வேண்டும். பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருங்கள். யாராவது உங்களது எதிர்முறையாக அணுகினால் அன்பாக இருந்து சூழ்நிலையை தவிருங்கள். விஷயங்கள் மீண்டும் எளிதாகிவிடும்.
Aquarius romance.
இன்று நீங்கள் உங்கள் காதலை பற்றி வெளிப்படையாக அறிவிப்பதுடன் உயிர் வாழ்வதே அற்புதமானது என்ற உணர்ச்சி பொங்க கூறுவீர்கள். இறுதியில் பல நாட்களாக உங்கள் உள்ளத்தில் புதைந்து கிடைத்ததை இன்று நீங்கள் வெளியே கூறுவீர்கள்.
Aquarius career.
வெளிநாட்டு வேலை அல்லது மேல் படிப்பு மனதில் குடிகொண்டிருக்கிறது. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவு எதிர்காலத்தை முடிவு செய்யும். உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாட்டு வேலை அல்லது நல்ல செய்திக்காக காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும்.
Aquarius finance.
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நல்லது.
Aquarius, health.
உங்கள் உணவு விஷயத்தில் இன்று நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நாம் உட்கொள்ளும் உணவு வகைகளும் நமது சிந்தனை போக்கும் உடல் சக்திக்கும் தொடர்பு உண்டு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் உடல் மற்றும் மன நலத்திற்கு ஏற்புடைய சத்துள்ள சிறந்த உணவுகளை சாப்பிட வேண்டும்.
Pisces, overview.
அக்கறை மற்றும் நம்பிக்கை உறவுகளை மேம்படுத்துவதற்கான தருணம் இது. உங்களுக்கு அன்பானவர்கள் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதை காண்பீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் அவர்களை சாதாரணமாக நினைத்திருக்கலாம். அற்புத மாற்றத்தை அனுபவியுங்கள்.
Pisces, romance.
இன்று தம்பதிகள் இணைந்து ஒன்றாக இருப்பதற்கு நேரம் செலவிட விரும்புவார்கள். வெளியில் திரைப்படத்திற்கோ அல்லது வேறு எங்காவதோ செல்லலாம். இன்றைய இரவு உங்களுக்கு நல்ல இரவாக இருக்கும்.
Pisces, career.
இன்று வரும் புதிய வேலைவாய்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது நீங்கள் கண்ட கனவு வேலையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நல்ல வருமானமும் அனுபவமும் கிடைக்கும். வீட்டிலேயே இருந்து கொண்டு வேலை தேடினால் கிடைக்காது.
Pisces, finance.
பணம் தொடர்பான பயன்கள் மற்றும் அங்கீகாரம் உங்களுக்கு எந்தவித முயற்சியும் இல்லாமல் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் செய்த கடின முயற்சியும் இல்லாமல் நீங்கள் அதிக பணத்தை பெறுவீர்கள். இது நீங்கள் செய்த முயற்சியின் பலனாகும். இது வரவேற்கத்தக்க செயலாகும்.
Pisces, health.
இன்று உங்களுக்கு சிறு உடல்நல பிரச்சனைகள் வரலாம். அஜீரண கோளாறு வரக்கூடும் என்பதால் நீங்கள் சாப்பிடுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். சாப்பிடும் பொருள் நல்ல நிலையில் தயார் செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.